வணக்கம். லாமா thanga kolusu podalamaன்னு நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போடலாமான்னு கேட்டிருக்காங்க. போடக்கூடாது. அது எப்படின்னா, நம்ம தங்கம் வந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம மதிக்கக்கூடியது சொல்லுங்கள். குரு பகவான் வந்து குரு அவர் தங்கம், அவரை வந்து நம்ம காலில் போடலாமா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம அணிகலன்னா நம்ம போட்டுக்கலாம். நம்ம எங் கழுத்தில், கையில் மோதிரமாகவும் செயினாகவும் தலையில் நெத்தி சுட்டியாகவும் எல்லாமே வச்சுக்கிறாங்க. ஆனால் காலில் மெட்டியாகவும் கொலுசாகவும் கண்டிப்பாக போடவே கூடாது. சரிங்களா? குரு பகவான் வந்து அதில் வந்து நமக்கு இருக்கார். அதில் அவர் அது அந்த தங்கம் நம்ம கையில் இருந்ததுன்னா உங்களுக்கு குரு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி. நமக்கு குரு இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். கஷ்டம் இருக்காது, புரியுதுங்களா? காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, வீட்டில் சுபிட்சம் இருக்கும். இதெல்லாம் தானே குரு பகவான் நமக்கு. அப்படி இருக்கும்போது அவரை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அப்போ தான் அவர் நம்மக்கிட்ட தங்குவார் இல்லைங்களா? அதை வந்து அதனால் மெட்டி கொலுசு காலில் போடாதீங்க. ஒன்று முக்கியமாக நம்ம தங்கத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம மேலே போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு தங்கம் சேரும். மொதல் பாயிண்ட்டு. ரெண்டு பாயிண்ட்டு நான் சொல்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட்டு, குழந்த பாக்கியம் கிடைக்கும். முக்கியமாக தங்கம் அணிகிறவன் அணிகிறவனுக்கு இதெல்லாம் நடக்கும். புரியுதா? நம்ம போட்டுக்கணும்னு வச்சுங்க, ஒரு பொட்டு தங்கமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம தங்கம் வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புல தங்கம் இருக்கணும். சரிங்களா? நீங்கள் நிறைய நம்ம போட்டுக்கிட் போட்டுக்கிட்டு இருக்கோன்னா அவங்கள பார்த்தாலுமே என்ன சொல்லுவாங்க? அப்பா எவ்வளோ லட்சுமி கடாட்சமாக இருக்காங்க பருப்பா சொல்லுவாங்க இல்லையா? அதுவே ஒரு அழகு தானம்மா, அழகு கொடுக்கும் இல்லையா? அது அதுதான் வந்து அந்த குரு பகவான் நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு நம்ம கூட இருந்தால் அந்த அளவுக்கு நமக்கு நல்லது நடக்கும். அதனால் தங்கம் நம்ம போடணும். சரிங்களா? ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, குழந்த பாக்கியம் கிடைக்கும். அதனால் நீங்கள் தங்கம் நமக்கு சேரும். ரெண்டாவது, அதுக்கு அடுத்து நம்ம நினச்சது நடக்கும். சரிங்களா? அதனால் கால்லையும் மெட்டியும் கண்டிப்பாக போடக்கூடாது. இதை கேட்டிருந்தாங்க, அதை நான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you.